ஒரு இரண்டு வாரம் மட்டும் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு திரும்பி வரணும் அப்படிங்கிற பிளானோடு போன சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் பெரி வில்மோர் அப்படிங்கிற இரண்டு பேரும் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஸ்டக் ஆகி அங்கேயே இருக்கிறாங்க. இந்தா வந்துருவாங்க இந்தா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கடைசியாக அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் திரும்ப வர முடியும் அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்குது. இந்த ஸ்பேஸ் மிஷனில் என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிறத நாம் தொடக்கத்துலேருந்தே பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Space is a next frontier அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் ஃப்ரேஸை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பிஸ்னஸ் வந்து இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இனிமேல் மனுஷனுக்கு வந்து அடுத்ததாக எந்த விஷயத்தில் நாம் பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த விஷயத்தில் அடுத்ததை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மனுஷன் சொல்கிறது என்ன அப்படின்னா இனி ஸ்பேஸுக்கு தான் போகணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. இந்த ஸ்பேஸ் ரேஸ் அப்படிங்கிறது ஒரு ரேட் ரேஸ் மாதிரி இன்றைக்கி ஆகிப்போச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தனியார் நிறுவனங்களும் தனிப்பட்ட விதத்தில் அவங்களே ராக்கெட்டுகளை வடிவமைச்சு ஸ்பேஸுக்கு அவங்க அதை ஏவலாம், அவங்க போகலாம், ரிசர்ச் பண்ணலாம், வரலாம் அப்படிங்கிற அனுமதி வந்து இன்றைக்கி எல்லா இடங்களையும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில் எல்லா பெரிய கம்பெனிகளும் இந்த ஸ்பேஸ் ரேஸில் அவங்க முன்னால் நிற்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அடுத்ததாக இதிலிருந்து வரக்கூடிய பிஸ்னஸ், ஸோ இதிலிருந்து எப்படி நாம் அடுத்தல அதிகமான பணத்தை ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா பெரிய கம்பெனிஸும் முனைப்பு காட்டுவாங்க. அந்த நிலையில தான் முக்கியமான பல கம்பெனிகள் ஸ்பேஸுக்கு வந்து தனிப்பட்ட விதத்தில் அவங்களே வந்து ராக்கெட்டுகளையும் அந்த ஸ்பேஸில் உள்ளே போகிறதுக்கான அந்த அவங்க உள்ள ஆட்களை வச்சு அனுப்புவாங்கள்ல, அது எல்லாத்தையுமே அவங்களே தனிப்பட்ட விதத்தில் அடு வடிவமைச்சு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில் முதல் முதல்ல அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா SpaceX, எலான் மஸ்குடைய SpaceX வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே அவங்க வந்து அதுக்கான ராக்கெட் பூஸ்டர்ஸ் ரொம்ப முக்கியமாக அவங்களோடது வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அதை போய் லான்ச் பண்ணிவிட்டு திரும்ப அந்த இங்கே வந்து வரக்கூடிய இந்த மாதிரியான ராக்கெட் லான்ச்சஸ் எல்லாமே வந்து அவங்க டிசைன் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே பல முறை வந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா தங்களுடைய ஆஸ்ட்ரோநாட்ஸை இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, வந்திருக்காங்க அப்படின்னு நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஸ்பேஸ் ரேஸில் வேறு வேறு நிறுவனங்கள் வேறு வேறு நோக்கங்களோடு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சில நிறுவனங்கள் முழுக்க முழுக்க இந்த ஸ்பேஸுக்கு மக்களை கூட்டிகிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு டூர் பேக்கேஜுக்காக அப்படின்னு சொல்லியே ராக்கெட்ஸ் எல்லாம் வந்து தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வேறு ஒரு சில தனியார் நிறுவனங்கள், இந்தியாவில் உள்ள ஒரு சில நிறுவனங்கள் உட்பட அவங்க ஸ்பேஸில் போய் தனியார்கள் வந்து தங்களுடைய சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்காக தனிப்பட்ட விதத்தில் ராக்கெட்டுகளை வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. SpaceX மாதிரியான கொஞ்சம் பெரிய நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஐஎஸ்எஸ், அதாவது இன்டர்நேஷ்னல் Space Station சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த எல்லா நாடுகளும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஆட்களை அனுப்பி ரிசர்ச் பண்ணுறதுக்காக அவங்க ராக்கெட்டுகளையும் அது சார்ந்த விஷயங்களையும் வடிவமைக்கிறாங்க. அதில் அதே விஷயத்தை செய்கிறதுக்காக உள்ளே வந்த கம்பெனி தான் Boeing அப்படிங்கிற கம்பெனி. இந்த Boeing அப்படிங்கிற கம்பெனி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த Boeing அப்படிங்கிறது ஏரோப்ளேன் தயாரிக்கிறதுல ரொம்ப பிரபலமான ஒரு கம்பெனி. இந்த போயிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் ரேஸுக்குள்ளே வந்தாங்க. ரொம்ப முக்கியமாக எலான் மஸ்க் மாதிரியே எங்களாலையும் வந்து இந்த மாதிரி ராக்கெட்டுகளை வடிவமைச்சு எங்களாலையும் தனிப்பட்ட விதத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ஆட்களை அனுப்ப முடியும், அதற்கு நாங்களும் வந்து வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் உள்ளே வந்து அதற்கான ஆயத்த பணிகளை செஞ்சாங்க. Boeing ஏற்கனவே இந்த ஏரோப்ளேன் பிஸ்னஸில் இருக்கிறனாலையும் அவங்ககிட்ட இது சார்ந்த நிறைய டெக்னாலஜிஸ், சயின்டிஸ்ட் எல்லாருமே இருக்கிறனாலையும் ரொம்ப ஈஸியாகவே போயிங்கால் வந்து இந்த விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இந்த நிலையில தான் NASA கிட்ட வந்து போயிங்க்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஒன்று கிடச்சிது. ஸோ ராக்கெட் டிசைன் பண்ணி க்ரூ மாடல் டிசைன் பண்ணி அவங்க தனிப்பட்ட விதத்தில் அந்த க்ரூ மாடலில் ஆட்களை உள்ளே வச்சு ஐஎஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிது. அது மூலமாக போயிங்க்கு அமெரிக்க அரசாங்கத்திலேருந்து நிறைய பணமும் கிடச்சிது. இந்த Boeing கம்பெனி ராக்கெட்டுக்கு மேலே வச்சு ஆட்களை உள்ளே வச்சு அனுப்பக்கூடிய தங்களுடைய க்ரூ மாடியூலுக்கு Starliner அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதல் முதல்ல இது வந்து டெஸ்ட் பண்ணப்பட்டது. அதில் இருந்த ஒரு சில சாஃப்ட்வேர் ஃபெயிலியர்னால இந்த லான்ச் வந்து பார்ஷியலாக ஃபெயிலியரில் முடிஞ்சது. ஒரு வருஷம் அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் இதே மாதிரியான ஒரு லான்ச் வந்து பிளான் பண்ணப்பட்டது. ஆனால் பேராஷூட் ஃபெயிலியர்னாலையும் அந்த ஸ்டார் லைனரில் உள்ள இருந்த ஒரு சில ஒயரிங் ப்ராப்ளத்தினாலையும் அதுவும் தோல்வியில் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முதல் முறையாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஆர்பிட்டல் ஃப்ளைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த டெஸ்ட்டை இந்த கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கணும். இந்த மாதிரி இந்த Boeing கம்பெனி வந்து தங்களுடைய க்ரூ மாடலை வந்து லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் SpaceX வந்து ஏற்கனவே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுடைய அந்த ராக்கெட் லான்ச்சரையும் க்ரூ மாடலையும் டிசைன் பண்ணி பல முறை சும்மா ஏதோ டவுன் பஸ்ஸில் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி அடிக்கடி அவங்க ராக்கெட்டை வந்து மேலே விட்டு விட்டு ஆட்களை கூப்பிட்டுட்டு அனுப்பிட்டு அனுப்பிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. போயிங்குடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, Boeing அப்படிங்கிறது ஏற்கனவே அமெரிக்காவில் ரொம்ப பிரபலமான ஒரு பெரிய கம்பெனி, உலகம் முழுக்க அறிந்த ஒரு கம்பெனி. ஆனால் இந்த மாதிரி அவங்க ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாகவும் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வந்து ஒரு முறை இந்த ஆர்பிட்டல் டெஸ்ட்டை முடிச்சதுக்கப்புறமா உடனடியாக வந்து அவங்க எப்படியாவது ஒரு சில ஆஸ்ட்ரோனட்ஸை செலக்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி துடியாக துடிச்சாங்க. ஆனால் உடனடியாக அவங்களால அவங்க நினச்ச மாதிரி அனுப்ப முடியலை. ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து அவங்க இந்த ஆஸ்ட்ரோனட்ஸை தங்களுடைய இந்த Starliner அப்படிங்கிற க்ரூ மாடல் உள்ளே வச்சு அனுப்புறதுல நிறைய பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாதி வரைக்கும் கூட அவங்க தொடர்ந்து பல இஷ்யூஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி லான்ச் பண்ணுறதுக்கு வந்து டேட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுறாரு, லான்ச் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க, போஸ்ட் அந்த மாதிரி பல நேரங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு வழியாக கடைசியாக ஜூன் ஐந்தாம் தேதி சுனிதா வில்லியம்ஸையும் பெரி வில்மோர் இந்த ரெண்டு பேரையும் அவங்களுடைய Starliner அப்படிங்கிற இந்த க்ரூ மாடல் உள்ள வச்சு அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு தங்களுடைய ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணாங்க. இதனுடைய நோக்கம் அவங்களால இந்த Starliner அப்படிங்கிற க்ரூ மாடலுக்குள்ள ஆட்களை வச்சு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அவங்கள அனுப்பிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வர முடியும் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி மக்களுக்கு காட்டுறதுக்கு, அரசாங்கத்துக்கு காட்டுறதுக்கு. ஸோ ஒரு ரெண்டே ரெண்டு வாரம் மட்டும் அவங்க ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்துட்டு உடனடியாக வந்து அவங்க திரும்பி வரணும் அப்படிங்கிறது தான் இனிஷியல் பிளான். ஜூலை அஞ்சாம் தேதி அவங்க தங்களுடைய இந்த ஸ்டார்லைனரை அனுப்பியிருக்கிறாங்க. ஜூலை ஆறாம் தேதி ஐஎஸ்எஸ்ல போய் அது டாக்காக ஆரம்பித்ததுல இருந்தே பிரச்சனை தான். முதலாவது அந்த மாடியூல் வந்து டாக்கிங் ஆகிறதுல தொடக்கத்தில் ப்ராப்ளம் இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக வந்து அதை டாக் பண்ணாங்க. அவங்களுடைய இந்த க்ரூ மாடலில் அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா த்ரஸ்டர், அதாவது அவங்க அந்த க்ரூ மாடலை வந்து சரியான விதத்தில் கைட் பண்ணக்கூடிய அந்த த்ரஸ்டரில் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள உள்ள ஹீலியம், அந்த ஹீலியம் வந்து லீக் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஸோ ஹீலியம் லீக்கை வந்து ட்ரை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்புறம் இந்த ட்ர இந்த த்ரஸ்டரெல்லாம் வந்து சரி பண்ணி பார்த்துட்டு ஒரு த்ரஸ்டர் மட்டும்தான் ஒழுங்காக வேலை செய்யுது, மற்ற த்ரஸ்டர் எதுவுமே வந்து வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. உள்ளே வந்து வயரிங்கில் லைனில் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி பல விதமான சோதனைகளை இங்கேருந்தே வந்து எப்படியாவது அந்த க்ரூ லைனரை வந்து சரி பண்ணி இந்த ரெண்டு பேரையும் அவங்க பத்திரமா பூமிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஆகஸ்ட் பத்து, இன்னைக்கு வரைக்கும் அவங்க திரும்பி வரலை. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ அவங்களால வந்து இந்த க்ரூ மாடலை பயன்படுத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குது. ஸோ இந்த நிலையில் வந்து அந்த க்ரூ மாடலை வந்து அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வச்சு பூமிக்கு வர வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அது அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும் அப்படிங்கிற நிலையில் இனி அவங்கள வந்து உடனடியாக இங்கே கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் தவியாக தவிச்சிட்டு இருக்கிறாங்க NASA லேருந்து. ஸோ இனிமே அவங்க அட்லீஸ்ட் அதாவது ஏர்லியராக வந்து அவங்கள திரும்ப கொண்டு வர்றதுக்கான டேட் எப்போ குறிச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் அட்லீஸ்ட் வந்து அவங்கள கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு இப்போதைக்கு ஒரு முடிவு இருக்குது. ஆனால் இதுவும் கூட கண்டிப்பாக அந்த டேட்டில் அவங்க திரும்பி வந்துடுவாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. இதுதான் பாசிபிள் பாசிபிள் ஏர்லியர் டேட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த டேட் அப்படிங்கிறது இன்னும் கூட பின்னாடி தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இங்கே பயங்கரமான ஒரு ஸ்ட்ரகிள் அண்ட் பயங்கரமான ஒரு சிக்கல் வந்து அங்கே ஓடிட்டு இருக்குது. ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த Boeing அப்படிங்கிறது அமெரிக்காவில் ரொம்ப பெரிய ஒரு நிறுவனமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாக வந்து எல்லா அரசியல் கட்சி கூடயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு டைஅப் இருக்குது. ஸோ ரெண்டு சைட்லேயுமே உள்ள பல அரசியல்வாதிகளோடு கூட அவங்களுக்கு தொடர்பு இருக்குது. ரொம்ப பெரிய ஒரு கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் எக்கனாமிக் வந்து ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கம்பெனியாக இருக்கிறனால அவங்களுடைய இந்த மிகப்பெரிய பிரச்சனையே வந்து ஒரு பெரிய ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ தான். ஸோ இதனால் எப்படியாவது அவங்க அனுப்பின அந்த க்ரூ மாடியூலையே அவங்க ரெண்டு பேரையும் வச்சு திரும்ப கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி Boeing எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் தோல்வி மேலே தோல்வி நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிஸ்னஸில் அவங்களுடைய நேரடி போட்டியாளராக இருக்கக்கூடிய SpaceX, இப்போ NASA வந்து இப்போ அவங்கள இந்த போயிங்குடைய அவங்களுடைய இந்த Starliner மூலமாக திரும்ப கொண்டு வர முடியலை அப்படின்னா அவங்கள இருக்கக்கூடிய அடுத்த சாய்ஸ் என்னன்னா ஸ்பேஸ் எக்ஸினுடைய அவங்களுடைய அந்த ஸ்க்ரூ மாடியூலை வந்து அனுப்பி அதில் அது மூலமாக வந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றது தான். இந்த மாதிரி பண்ணுறது ஒரு இரண்டு எதிரி பிஸ்னஸ் எதிரிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரியான நிலையில் இது வந்து ஸ்பேஸ் எக்ஸுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் Boeing அப்படிங்கிற கம்பெனிக்கு அது எவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஷேமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிளில் வந்து இப்போதைக்கு போயிட்டுருக்குது. இந்த நிலையில தான் ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் திரும்பவும் இன்னொரு நாலு ஆஸ்ட்ரானட்ஸை ஐஎஸ்எஸ்க்கு அனுப்ப போகிறாங்க. அதில் இந்தியாவில் உள்ள ஒரு ஆஸ்ட்ரானட்டும் முதல் முறையாக இந்தியாவிலிருந்து ஐஎஸ்எஸ்க்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு விசிட் பண்ணக்கூடிய முதல் நபராக பங்கு பெறுகிறார். அவருடைய பெயர் சுபான்சு சுக்லா. இந்தியாவில் உள்ள இராணுவத்தை சேர்ந்தவர். இந்த ஏஎக்ஸ் ஃபோர் அப்படிங்கிற அந்த மிஷனுடைய பைலட் அவர் தான். அதாவது அந்த அதை வந்து இயக்கக்கூடிய பைலட் அப்படிங்கிற அந்த பொறுப்பு வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வருடம் அக்டோபர் மாதத்துக்குள்ளே அவங்கள வந்து இந்த ஐஎஸ்எஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிற திட்டம் இருக்குது. ஸோ வித்தின் டூ மந்த்ஸுக்குள்ளே நாம் வந்து அடுத்தால இந்தியாவிலேருந்து ஒரு நபர் வந்து முதல் முதலாக ஐஎஸ்எஸ்ஸை விசிட் பண்ணக்கூடிய அந்த ராக்கெட் லான்ச்சை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதே மாதிரி எப்படி Boeing தன்னுடைய Starliner இல் ஆஸ்ட்ரோனட்ஸ் அனுப்பி ஒரு ரெண்டு வாரத்தில் அவங்கள திரும்ப ரிட்டர்ன் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி இந்த ஏஎக்ஸ் ஃபோர் அப்படிங்கிற மிஷன்லேயும் நாலு பேர் ஐஎஸ்எஸ்க்கு போயிட்டு இரண்டே வாரம் பதினாலு நாளில் திரும்ப வரணும் அப்படிங்கிற திட்டம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இவங்க யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸனுடைய ஃபால்கன் அப்படிங்கிற அந்த ராக்கெட் அது சார்ந்த விஷயங்களை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் பெரிய அளவில் வந்து இந்த ஸ்பேஸ் ஃப்ளைட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஒரு பக்கம் அறிவியல் ஆராய்ச்சி அப்படிங்கிற பேரில் பூமிக்கு அப்பாற்பட்டு வேறு ஸ்பேஸ்லையும் அப்புறமா மற்ற கிரகங்கள்லையும் நிறைய ஆராய்ச்சிகள் நடக்கிறது அப்படிங்கிறது உற்சாகம் தரக்கூடிய செய்தியாக இருந்தாலும், இந்த மாதிரி பல ப்ரைவேட் கம்பெனிஸ் உள்ளே வந்து அவங்களும் போட்டியில் கலந்துக்கிட்டு முக்கியமாக வந்து லாபத்தை நோக்கமாக வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரேஸ் இந்த ஸ்பேஸில் நடக்கிறது. இந்த மாதிரி வந்து ஒரு சில நபர்கள் ஸ்பேஸில் மாட்டிக்கிட்டு திரும்ப விட முடியாமல் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம முதல் முதல்ல நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்பேஸ் ரேஸ் இனி நிறைய பேர் ஸ்பேஸுக்கு டூரெல்லாம் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த நிறைய ஸ்பேஸில் வந்து போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வரும் பொழுது இனி ஃப்யூச்சரில் இது என்ன மாதிரியான புதுவிதமான பிரச்சனைகள் எல்லாம் உண்டு பண்ண போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலை. நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நேரத்தில் இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்கிட்டு திரும்ப வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் அவங்களுடைய குரூமேட் அவங்க பத்திரமாக திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் வந்து பிரார்த்திப்போம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ப்ரைவேட் கம்பெனிஸ், ஒரு ஸ்பேஸ் ரேஸ், இதை வந்து கமர்ஷியலைஸ் பண்ணி எப்படி இதில் அதிகமாக காசு பார்க்குறது அப்படிங்கிற அந்த துடிப்பு, இதெல்லாம் இப்போ ஓடிட்டு இருக்குது. இது எந்த மாதிரியான விளைவுகளை நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? அதை உங்களுடைய கமெண்ட்டில் போடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.